ஹாய் மக்களே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா பூர்விகாவுக்கு தான் வந்திருக்கேன். ஸோ கோடம்பாக்கத்தில் இருக்க பூர்விகாவுக்கு கொஞ்சம் இங்கே ரேட்டு கம்மியாக இருக்கும் நாங்கள். ஆனால் நானும் மால்தியும் வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோன்னா விவோ ஃபோன் வந்து எடுக்கலான்னு வந்திருக்கோம். ஸோ ஃபோன் எப்படி இருக்குன்னு தெரியல, அன்பாக்ஸ் பண்ணால் தான் தெரியும். வாங்க உள்ளே போயிட்டு சி ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். அதுதான் இந்த வீடியோவில்.
அதுக்கு வேற காம்ப்ளிமெண்ட்ரியா.
கா அதோட காம்ப்ளிமெண்ட்ரியாக பார்த்தீங்கன்னா ஹேர்பாட்ஸ் கொடுக்குறாங்க. ஏர்பாட்ஸு இல்லை வேணாம் அப்படின்னா பவர் பேங்க் தராங்க. ஸோ ரெண்டுமே வந்து ஆயிரரூவா டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்களாம். ஸோ அதுதான் இதில் வந்து ஒரு மெயினான ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. ப்ரைஸ் பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது நம்மளுக்கு வந்து.
ஓகே, நல்லா தான் இருக்கு பூர்வீகம்.
ம் பூர்விகா எப்படி இருக்குது?
சூப்பரா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
பூர்விகா நல்லா இருக்குது. ஆனால் பொருள் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களே வந்து கஸ்டமைஸ் பண்ணி தராங்க ரேட்டு.
இதுல என்ன தெரியுமா ஹைலைட்டு?
ஆ
உள்ள என்ட்ரி ஆகும்போது எல்லாம் அடிக்க வர மாதிரியும் வணக்கம் பண்றாங்களா? திங்ஸ் வாங்கிட்டு வெளியே போகும்போது ஒரு பெல் அடிச்சு எல்லாரும் சேர்ந்து கை தட்டியே அனுப்புறாங்க. அதுவே ஒரு மாதிரி பதட்டமா இருக்குது.
எல்லாரும் சேர்ந்து கை தட்டி அனுப்புகிறாங்க. கை தட்டி அனுப்பி விட்றாங்க.
ஒரே ஒரே அன்ஈஸியா இருக்குது.
ஒரே அன்ஈஸியாக ஆகுதுங்க, அன்ஈஸியாக. அப்புறம் என்ன, அப்புறம் ஃபோனை வாங்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான். இங்கே பாருங்க,
இது ஏன் இங்க செடி வச்சிருக்காங்க?
இங்கே எங்கே செடி வச்சுக்கிறாங்க சொல்லுங்கள். ஏன்னா இங்கே இருக்கிறவங்களாம் ஆக்சிஜன் பத்தலையா, அதனால வந்து செடி வச்சு ஆக்சிஜன் உண்டாக்கிறாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இது ஒரு அழகா இருக்கிறதுக்காக.
அழகான பொருள். ஸோ நல்லா இருக்கா டேபிளில் வச்சா? அதுதான். என் பசங்க எப்படி இருக்கிறாங்க? ரெண்டு பேரும் அழகாகிறாங்களா?
எனக்கு என்ன தெரியுமா பயமா இருக்கு, இங்க சுத்தி எல்லாம் டிவி அது இதுன்னு வச்சிருக்காங்களா, போன்லாம் வேற வச்சிருக்காங்க.
ஆ ஆ
ரெண்டும் ஏதாவது ஒண்ணு பண்ணி தள்ளி விட்டுடுச்சேன்னு வச்சுக்கோ, முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிருவாங்க. அதை
அதுதான் பயமா இருக்குது. இது பாரு, இது பாரு
அதுதான் அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது, வேறு எதுவும் இல்லை.
ஜோஷ்வா,
அங்கே பாருங்க, அடங்காமல் சுற்றினே இருப்பான் அவன்.
ஏய் இங்க பாரு, இது பாரு, இந்த பிடிச்சி இழுத்துனுங்க.
இங்கே பாரு, இது இதை பூச்சி வலிச்சுன்னு இருக்கும், எதனா ஒன்று பண்ணின்னு இருக்கும்.
இங்க பாரு, இங்க பாரு. ஏய்
சரி ஆய் சொல்கிறா.
ஜோஷ்வா,
வெயிட் பண்ணி பாருங்கள், ஃபோனை அன்பாக்ஸ் பண்ண போகிறாங்க. அன்பாக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லோரும் இங்கே கை தட்டுவாங்க. அதை நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். நான் அப்படியே வெயிட் பண்ணி பாருங்கள். கைஸ், ஃபோன் வாங்கணும் இல்லையா, இப்போ வந்து அதை வந்து அன்பாக்ஸ் பண்ணுறாங்க. வாங்க அன்பாக்ஸ் வீடியோ பார்ப்போமா? வாங்க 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 வாங்க. உக்காந்துட்டேன் அட்டியில்.
சாம் ஓபன் பண்ணுங்க. ஏங்க அவர் தான் ஓபன் பண்ணணுமா?
அடுத்தது வந்து அவர் தான் வந்து ஓப்பன் பண்ணோம். ஃபோனு கையில் இருக்குது, ஆளா காணோம் இன்னும். வந்ததுக்கப்புறம் நம்ம பிரித்து பார்ப்போம் ஃபோனை எந்த அளவில் இருக்குன்னு.
ஏய் ஜோஷ்,
கைஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணுறாரு ஃபோனை. என்ன ஆ அப்படியே ஒரு சுற்று.
இல்ல இல்ல ஓபன் பண்ணிட்டோம், நீங்க ஓபன் பண்ணுங்க.
இல்ல இல்ல, இது மட்டும் தானே மேலே ஓப்பன் பண்ற.
அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்குறீங்க. பாருங்கள் பாருங்கள், ஆள் தான் பிரிச்சுட்டாரு.
இங்க வா சாம், இங்க உட்காருங்க.
நான் உங்களுக்கு மெசேஜ் நான் பிரச்சனை
அவ்வளவுதான் அவ்வளவுதான் விட்டா போல.
லாஸ்ட் மீட் பண்ண இல்லை தான்.
ஓகே,
இல்ல இல்ல
இல்லை அவர் தான். இந்த ஒரு நிமிஷம். அன்பாக்சிங் த மாலதி. ஆ, எத்தனை இருக்கு உள்ள? இதோ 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 இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. ஆ, அங்கே.
ம் இங்கே பாரு, சார்ஜர் இருக்கு.
ஆ,
ம்.
வா,
செம்ம கலர் இருக்கு.
சூப்பராக இருக்கா?
சரியா இருக்கு.
ஆன் பண்ணு. என்ன ஆன் ஆகல?
நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன்ட்டியா?
ஆன் ஆயிடுச்சு. எஸ், என்ன சந்தோஷம் அந்த கரடி மூஞ்சிக்கு. ஓகே, ஆன் ஆயிடுச்சு. ஸ்க்ராட்ச் கார்டெலாம் நீங்களே ஓட்டுவீங்களா ப்ரோ? நீங்கள் எங்கேயே ஓட்டி தந்துடுவீங்களா? ஃப்ரீயா அதெல்லாம்? காசா? எல்லாத்துக்கும் காசா?
எல்லாத்துக்கும்.
அப்போ அப்போ வெளியே பைக்கில் ஓட்டினா ஐம்பது ரூபா தான், இங்கே ஐநூறுரூவா கேட்பீங்களே நீங்கள்?
பாய்கால ஓட்டினா ஐம்பது ரூபாவா?
ஆமாம். என்ன?
இருமா இருமா இருமா, இது இதோ பவுச்சு. இங்கே பாரு பவுச்.
ஆ, பவுச்சு இதுதான் மஜா பவுச்சு. இது வந்து கூடயே வந்து பவுச்சும் கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது இந்த பவுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள ஹெட்செட் இருக்குது, பவர் ஜாக் இருக்குது.
ஹெட்செட் கிடையாது,
சி அது பேர் என்னது? C C C pin charger இருக்குது.
charger.
அப்புறம் அது சார்ஜ் ஏற்றுறதுக்கு ஒரு போட் இருக்குது.
அவ்வளோதான். ஹெட்செட்லாம் இப்படிலாம் கொடுக்க முடியாது.
அதுதான் ஹெட்செட்லாம் கொடுக்குது இல்லை இப்போது. அவர் தான் வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ணார். நீங்கள் பூர்வீகம் வந்தீங்கன்னா அண்ணன்கிட்ட வந்துடுங்க, தாராளமாக உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரரூவா எக்ஸ்ட்ரா போட்டு கொடுப்பாரு இஎம்ஐயில்.
த்ரீ மந்த்தா? சொல்லு ப்ரோ. இந்த வந்துட்டேன், நான் வெளியே போய்ட்டு வரேன், ரெடி பண்ணிட்டேன் சொல்லு.
அதுதான் வந்துச்சு.
ஆனா இதுக்கேத்த பவுச் போடுங்க. இதெல்லாம் வந்து இது கிடையாது.
இது மட்டும் செட் பண்ணி விட்டுரு.
இல்லை, அவர் ஐஎம்ஐ நம்பர் எடுக்கணும், இல்லைனா பிளாக் பண்ணுறாரு இஎம்ஐ கட்டலனா தெரியுமா? இல்லைண்ணா கரெக்டாக தப்பா?
ஆக்டிவேஷன் பண்ணி விட்டுரு அப்படியே.
பண்ணி.
பவுச் போட்டுருங்க நல்லா ஸ்ட்ராங்கா.
சில பேர் இவன் இது மாதிரி பண்ணுவான்னு.
ஃப்ரண்ட்ல.
இல்லை, ரொம்ப நன்றி. Super, thank you.
Thank you.
போகலாம். காய்ஸ், வீடியோலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பக்காவாக பூர்வீகால ஒரு மொபைலை பிடிச்சிட்டோம்.
முக்கியமான குறிப்பு, நீங்க நினைப்பீங்க இது வந்து சரி ஃபாலோ பண்ண.